இன்னைக்கு சர்வதேச மையம் என்று ஒரு மையத்தை அங்கு கட்ட வேண்டிய அவசியம் என்ன? வள்ளலார் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இன்னும் பல ஆண்டுகள், நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கழித்து இங்கு லட்சக்கணக்கானோர் கூடுகின்ற இடம் இந்த பெருவழி. அப்ப வள்ளலாரே அந்த இடம் காலியாக இருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இன்றைக்கு அந்த சர்வதேச மையத்தை அங்கு கட்டுவதற்கு இந்த ஆட்சியாளர்கள் அந்த பக்தர்களுடைய விருப்பத்தை மீறி அடம்பிடிப்பதற்கு காரணம் என்ன? நினைச்சதை செய்யணும். எதை பற்றியும் கவலைப்படுவதற்கு மக்கள் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை. ஏன்னு சொன்னா நீங்க மறந்துடுவீங்கன்ற ஒரு சிந்தனை. எனவே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். பதவி எல்லாத்துக்கும் வரும் போகும். ஆனால் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அன்னைக்கு எடப்பாடியார். எனவே நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அருமை எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கு நாம் எல்லாம் இந்த புரட்சி தலைவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாளிலே சபதம் ஏற்க வேண்டும் என்ற நேரத்திலே கேட்டுக்கொண்டு.